தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். அருளின் காலம், அன்பின் காலம், இரக்கத்தின் காலம், மன்னிப்பின் காலம், உறவை பலப்படுத்தும் காலம். ஆம், அத்தகைய தவத்திருக்காலத்தில் நாம் இன்றைய நாளிலே அடியெடுத்து வைத்துள்ளோம். நம்மை நாம் மாற்றக்கூடிய காலம் இந்த காலம். எனவே திருநூற்று புதனாகிய இன்று தவத்தின் அடையாளமாக நாம் ஒவ்வொருவரும் சாம்பலை நம் நெற்றியில் பூசிக்கொண்டோம். இன்றைய திருவழிபாட்டின் வழியாக மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் மண்ணுக்கே திரும்புதல் என்பதுதான் இந்த சாம்பல் புதனின், திருநூற்று புதனின் ஒரு உண்மையான அடையாளம். பிறப்பு முதல் இந்த மண்ணுக்கு திரும்புகின்ற காலம் வரை இறைவன் கொடுத்த அருமையான காலம் பொற்காலம். இந்த காலத்தில் நல்லதை மட்டுமே செய்து இறைவன் விருப்பப்படி வாழ்வதே அவரது ஆவல், அவரது ஆசை. அவரது ஆசையிலிருந்து, விருப்பத்திலிருந்து, திருவுளத்திலிருந்து நாம் தடை புரண்ட நேரங்களுக்காக மன்னிப்பு பெற விளைவது இந்த தவத்திருக்காலம். புது மனிதர்களாக வாழ அழைப்பது இந்த தவத்திருக்காலம். செபத்தையும் தவத்தையும் உண்ணா நோன்பையும் இன்னும் வழக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாமல் இருக்கின்ற தான தர்மங்களையும் நிலைநிறுத்துவது இந்த தவத்திருக்காலம். இந்த காலத்தில் இறைவனுக்கு ஏற்ற நோன்புகளை அனுசரித்து நம் உள்ளத்தையும் பிறர் உள்ளத்தையும் பாதிக்காத வண்ணம் இறைவனின் திருவுளத்தை ஏற்று நடப்போம். தவம், தர்மம், தானம், உண்ணா நோன்பு இவற்றில் அர்த்தமுள்ள வகையில் ஈடுபட்டு இறைவனுக்கு ஏற்ற விசுவாசிகளாக வாழ வளர இதோ இந்த நாட்களில் இறையருள் வேண்டுவோம். இந்த நாட்களை ஆசீரோடு தொடங்குவோம். இன்னுமாய் இந்த தவத்திருக்காலத்தில் நாம் சிறப்பாக நமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். எனவே இந்த நாட்களில் தங்களது அரசு பொதுத் தேர்வினை எழுதி கொண்டிருக்கின்ற, எழுத இருக்கின்ற அனைத்து பிள்ளைகளையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். இந்த நாளுக்காக கடந்த நாட்களில் நமது பிள்ளைகள் எழுதிய தேர்வினை இறைவன் ஆசீர்வாதத்திற்கு நன்றி கூறுவோம். தொடர்ந்து வருகின்ற நாட்களில் இறையருள் அவர்களோடு இருக்க தங்க அருள் வேண்டுவோம். இந்த இரவில இந்த அகிலத்தை முழுவதையுமாய் ஆண்டவர் பாதத்தில் அர்ப்பணித்து இந்த இரவு அர்ப்பண செபத்தில் ஈடுபடுவோம். திருப்பாடல்கள் 60, இறை திருவசனம் 5. உம் அன்பர்கள் விடுதலை பெறுமாறு உமது வலக்கரத்தால் எங்களுக்கு துணை செய்யும், எங்கள் விண்ணப்பத்திற்கு பதிலளியும். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உள்ளதெல்லாம் இழந்தேன், நான் உள்ளதெல்லாம் இழந்தேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், எல்லாமே குப்பையென, எல்லாமே குப்பையென என்னாலும் கருதுவேன், நான் என்னாலும் கருதுவேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உள்ளதெல்லாம் இழந்தேன், நான் உள்ளதெல்லாம் இழந்தேன். அல்லல்ல குறைந்திடாத அமுதமாய் அண்டி வந்தோரின் குறை தீர்க்கின்ற எம் இயேசு ஆண்டவரே, பாவ பேயை துரத்திடுபவரே, சோகத்தீயை அணைத்திடுபவரே, நிலைக்கும் மன அமைதியை நிம்மதியை தந்து நித்தமாய் எம்மை வழி நடத்துகின்றவரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். தவிக்கும் நிலையில் அணைத்து காத்திட்ட அன்பு தெய்வமே, எங்களது சுமையை எளிதாக்கியவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தியாக நெறியை நாங்கள் வாழ எங்களுக்கு அருள் பாவித்து எங்களை உண்மையான பாதையில் வழி நடத்துபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
வழிகளெல்லாம் புதுமையை செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது இரக்கத்தால் எங்களை மன்னித்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உடைந்திட்ட பாத்திரமாயிருக்கின்ற எங்களை நீர் மெருகூட்டி வரைந்து வனைந்து வருவதற்காக நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இதோ இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அருளாலும் ஆற்றலாலும் சக்தியாலும் எம்மை இயக்கினீர். நாங்கள் இந்த தவத்திரு காலத்தில் நுழைய எங்களுக்கு ஆற்றலை கொடுத்தீர். நாங்கள் உமது திருவுளப்படி வாழ வளர எங்களுக்கு வழிவகை செய்தீர். அனைத்திற்காகவும் உமக்கு நன்றி. நீர் எம்மை தொடர்ந்து ஆசிர்வதிக்க இருப்பதற்காக நன்றி. இந்த இரவை உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. இன்றைய நாள் முழுவதும் எம்மை வழி நடத்தினீர். உமது பாதையில் நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக அற்புதங்களை அதிசயங்களை செய்தீர். நன்றி ஆண்டவரே. நாங்கள் தவத்திலும் தான தர்மத்திலும் உண்ணா நோன்பிலும் முழுமையாக ஈடுபட அர்த்தமுள்ள தவத்தையும் அர்த்தமுள்ள உண்ணா நோன்பையும் அர்த்தமுள்ள தான தர்மங்களையும் செய்து எங்களது வாழ்வை ஒரு கிறிஸ்தவ வாழ்வாக, ஒரு சீடத்துவ வாழ்வாக, விசுவாசத்தின் சீடர்களாக, மகனாக மகளாக நாங்கள் வாழ எங்களை பக்குவப்படுத்தி வழி நடத்துவீராக. எங்கள் சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு எந்த விதத்திலும் நாங்கள் தீங்கு நினைக்காது வாழ எங்கள் உள்ளங்களை நீர் பக்குவமாய் வழி நடத்தியருளும். உமது அருளின்றி எங்களால் எதுவும் செய்யலாது, உமது ஆற்றலின்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாது தகப்பன. எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. இந்த இரவை ஆசிர்வதித்து இந்த இரவுக்கான நேரம் முழுவதும் உமது பேரன்பும் இரக்கமும் எங்களோடு புடை சூழ்ந்து வர தொடர்ந்து எங்களை ஆசிர்வதித்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.